ஒரு சுவையான வெந்தய குழம்பு எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு புளி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. தண்ணியில் ஊற வைங்க. ஒரு வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க, டைஸ் ஷேப்பில் இருக்கணும். பத்து பூண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ புளி நல்லா ஊறிடுச்சு, நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ட்ரை ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணுங்கள். கலர் சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஆற வைக்கலாம். நெக்ஸ்ட்டு பேன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு, வடகம், வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா கொதிக்குது. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்குங்க. கலர் சேஞ்ச் ஆகணும். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பத்து பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த டைமில் ஊற வச்ச புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இப்போ ட்ரை ஃப்ரை பண்ணதை மிக்சியில் அரைக்க போகிறோம். நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா சுண்டணும். இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். இந்த டைமில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சுவையான வெந்தய குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.